Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஷால் ஐயா அவர்களுக்கு என்ன நடந்துச்சு, அவருடைய ஆரோக்கியத்தில் வந்த குறைபாட்டிற்கு காரணம் என்ன, அவருடைய இந்த நிலைக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அவருடைய இந்த ஒரு விஷயத்திற்கான முழுமையான காரணம் என்ன அப்படிங்கிறத நமது கேப்டன் ஐயா விஜயகாந்த் ஐயா அவர்களிடம் கேட்க போறோம். அவர் இதற்கு என்ன பதில் சொல்ல போறார், இதற்கு என்ன முடிவு சொல்ல போறார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தல. நம்பிக்கைக்குரியவர்களுக்கு வரம், நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு மூட நம்பிக்கை. அவ்வளவுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில நம்ம எதையும் கொண்டு போறதில்லை, எதையும் எடுத்துட்டு போறதில்லை. தெய்வ பலமும் ஒரு நம்பிக்கையும் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்குது அப்படின்னா, அந்த நம்பிக்கையும் அந்த தெய்வ பலமும் நமக்கு உறுதுணையா இருக்கு அப்படின்னா நிச்சயம் வந்து அதை பின்தொடர்ந்து அதை வழிநடத்துவதில் தவறில்லை. அந்த வழிகள் நமக்கு ஒரு மருந்தாக அமையும் பொழுது நம் வாழ்வும் சிறக்கும். வாங்க நிகழ்வுக்குள்ள போலாம். ஹாய், வணக்கம் விஜயகாந்த் ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா என்ன சொல்ல ஆசைப்படுது விஜயகாந்த் ஐயா? உங்களுடைய ஆன்மா என்ன சொல்ல ஆசைப்படுது விஜயகாந்த் ஐயா? உங்களுடைய ஆன்மா என்ன சொல்ல ஆசைப்படுது விஜயகாந்த் ஐயா? விஜயகாந்த் ஐயா, உங்களுடைய ஆன்மா சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? உங்களுடைய குரு பூஜையை மனதார நீங்க ஏத்துக்கிட்டீங்களா? உங்களுடைய குரு பூஜையை நீங்க மனதார ஏத்துக்கிட்டீங்களா ஐயா? உங்களுடைய குரு பூஜையை நீங்கள் மனதார ஏற்றுக்கொண்டீர்களா? குரு பூஜையில் உங்களுக்கு எல்லாம் நிறைவாக அமைந்ததா? குரு பூஜையில உங்களுக்கு எல்லாம் நிறைவாக அமைந்ததா?
விஜயகாந்த் ஐயா, உங்களுடைய வாழ்நாட்களில் நீங்கள் இப்போ இறுதியாக ஆசைப்படக்கூடிய விஷயம் என்ன? இப்போ நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம் என்ன? இப்போ நடிகர் விஷால் ஐயா அவர்கள் உடல்நிலைக்கு என்ன ஆச்சு ஐயா? நடிகர் விஷால் அவர்களுடைய இந்த உடல்நிலை குறைவிற்கு காரணம் என்ன? அவருடைய இந்த உடல்நிலையிலிருந்து அவர் மீண்டு வர என்ன செய்யணும்? இதற்கான முழுமையான காரணம் என்னவாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க விஜயகாந்த் ஐயா? இதற்கான முழு காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? இதற்கான முழு காரணத்தை உங்களால சொல்ல முடியுமா? என்ன நடக்கிறது நடிகர் விஷால் அவர்களுக்கு நடந்து கொண்டிருப்பது? இதிலிருந்து மீண்டு வர அவர் என்ன செய்யணும்? இதிலிருந்து மீண்டு வர விஷால் ஐயா அவர்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டு வர விஷால் ஐயா அவர்கள் என்ன செய்யணும்? இந்த பிரச்சனைக்கு முழு காரணமான அந்த விஷயம் என்ன? அது யார்?
ஆத்மோலகத்தில் மனிதர்கள் இப்பூமியில் வாழ்ந்து ஆத்மோலகத்திற்கு செல்லும் பொழுது அவர்கள் அங்கு அமைதி பெறவும் முக்தி பெறவும் போன உடனே அவர்களுக்கு எந்த தண்டனையும் இல்லாமல் தண்டனையும் இல்லாமல் அமைதி பெறக்கூடிய விஷயத்திற்கு பூமியில் செய்யக்கூடிய பூஜை என்ன? பூமியில் பூமியில் செய்யக்கூடிய பூஜை என்ன பூஜை விஜயகாந்த் ஐயா? பூமியில நாம ஆத்மோலகத்தில் நிம்மதியாக இருக்க நம்ம வாழும்போதே எந்த மாதிரி பூ எந்த மாதிரி பூஜைகள் செய்ய வேண்டும்? அந்த பூஜைகளின் வழிமுறைகளை நீங்கள் சொல்ல முடியுமா? அந்த பூஜையின் வழிமுறைகளை நீங்கள் சொல்ல முடியுமா? யுக்தன் துலானி பூஜை எப்படி? நாம் ஆத்மூலகத்தில் நாம நிம்மதியாக இருக்க யுக்தன் துலானி பூஜை எந்த முறையில் செய்யணும், எப்படி செய்யணும்? யுக்தன் துலானி பூஜை எந்த முறையில், அந்த முறைகளை சொல்ல முடியுமா ஐயா? யுக்தன் துலானி பூஜை முறைகளை உங்களிடமிருந்து நாங்கள் தெரிந்து கொள்ள முடியுமா? அந்த பூஜை முறையை தெளிவாக சொன்னால் மக்களுக்கு ஒரு நல்லபடியாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்ல முடியுமா ஐயா? மக்களுக்காக வாழ்ந்த மக்கள் கலைஞர், மக்கள் ஐயா, நீங்கள் அந்த விஷயத்தை சொல்ல முடியுமா? காத்து கொண்டிருக்கிறோம் ஐயா, உங்களிடமிருந்து அந்த ஒரு பதிலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம், உங்களிடமிருந்து அந்த ஒரு பதிலுக்காக.
தொடர்ந்து விஷால் அவர்கள் என்ன செய்யணும் இந்த ஒரு விஷயத்திலிருந்து வெளியில் வர? விஷால் அவர் தொடர்ந்து இந்த ஒரு விஷயத்திலிருந்து வெளியில் வர விஷால் ஐயா அவர்கள் தொடர்ந்து என்ன பண்ணணும், எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதிலிருந்து அவர் மீ அவரை துரத்தும் மர்ம விஷயம் என்ன, முழுமையான மர்ம விஷயம் என்னவாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அது என்ன விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் சொன்னால் அவருக்கு பயனுள்ளதாக அமையும்னு நாங்கள் நினைக்கிறோம். என்ன ஒரு விஷயம், அவரை சுற்றி நடக்கும் மர்மம் என்ன? அவரை சுற்றி நடக்கும் மர்மம் என்ன? காத்து கொண்டிருக்கிறோம் ஐயா. அவரை சுற்றி நடக்கும் மர்மம் என்னவாக இருக்கும்? என்ன ஒரு மர்மம்? இற இறந்த நம்ம உறவுகளுக்கு மோட்ச தீபம் எப்படி ஏற்றணும்? இறந்த நம்ம உறவுகளுக்கு மோட்ச தீபம் எப்படி ஏற்றணும்? எங்கு ஏற்றணும்? முறையான மோட்ச தீபம் ஏற்றும் முறை என்ன? முறையான முறையான மோட்ச தீ மனிதன் பாவங்களை கழிக்கும் பூஜை என்ன பூஜை? மனிதன் பாவங்களை கழிக்கிறதுக்காக பண்ணக்கூடிய பூஜை என்ன பூஜை? இது வரைக்கும் இதுவரைக்கும் நிறைய பாவங்கள் பண்ணிட்டேன், அந்த பாவத்திலிருந்து நான் வெளியில் வரணும், ஆத்ம உலகத்தில் எனக்கு நிம்மதி கிடைக்கணும், அந்த பாவத்தை நான் இங்கேயே கழிக்கணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்களுக்கு அந்த பாவத்தை கழிக்கும் பூஜை என்ன பூஜையாக இருக்கும்? அந்த பூஜை முறைகளை சொல்ல முடியுமா ஐயா? அந்த பூஜை முறைகளை சொல்ல முடியும். உங்கள் குடும்பத்திற்கு என்ன சொல்ல உங்கள் குடும்பத்திற்கு என்ன சொல்ல உங்களுடைய குடும்பத்திற்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? விஜயகாந்த் ஐயா, உங்களுடைய அன்பான குடும்பத்திற்கு அன்பான வேண்டுகோள் என்னவாக இருக்கும்? அவங்களுக்கு நீங்கள் கலைஞர் ஐயா, ஜெயலலிதா அம்மா, எம்ஜிஆர் ஐயா இவர்களுடைய ஆத்மாவை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? இவர்கள் எல்லாரையும் சந்திக்கும் வாய்ப்பு இவர்கள் எல்லாரையும் சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா ஐயா? இவர்களை சந்திக்கும் அற்புத தருணம் உங்களுக்கு கிடைத்ததா? இவர்களை சந்திக்கும் அற்புத தருணம் உங்களுக்கு கிடைத்ததா ஐயா?
ஓகே, நன்றி, வணக்கம். நமது கேப்டன் ஐயா அவர்களுக்கு வீர வணக்கம் சொல்லி நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். உங்களுடைய இந்த உரையாடல் எங்களுக்கு ஒரு மன நிம்மதியும் ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் விடைபெறுகிறோம். விடைபெறுகிறோம். விடை தாருங்கள். விடைபெறுகிறோம். விடை தாருங்கள். நீங்கள் விடை தந்தால் நாங்கள் விடைபெறுகிறோம். விடை தாருங்கள் ஐயா, விடை தாருங்கள் ஐயா. காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் விடைக்காக. விடைபெறுகிறோம். விடை தாருங்கள். விடை தாருங்கள் ஐயா. விடை பெற விடை தாருங்கள் ஐயா. விடை தாருங்கள் ஐயா. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றி, வணக்கம்.